கிறிஸ்துவுக்குள் பிரியமான இறை மக்களே, உங்கள் யாவரையும் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் திருநாமத்தினாலே அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் எல்லோருக்கும் உயிர்த்தெழுதல் திருநாள் வாழ்த்துதலை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். I wish a very happy Easter. அவர் இங்கே இல்லை, அவர் உயிர்த்தெழுந்திருக்கிறார். விசுவாசிக்கிறவங்க ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்க. ரைட், கடந்த ஆண்டு என்ன பிரசங்கம் பண்ண ஞாபகம் இருக்கா? அவர் இல்லை என்பதுதான் நம்ம பேசணும். அவர் இங்கு இல்லை. எங்கு இல்லை? மரித்து, அதாவது மரித்தவர்கள் நடுவில் அவர் இல்லை, உயிரோடு அவர் என்ன பண்ணியிருக்காரு? எழுப்ப. அப்ப இல்லை என்பதை குறித்து கடந்த வார கடந்த வருடத்திலே பேசணும். இந்த ஆண்டு எடுத்தவங்க வாசிங்க, மத்தேயு இருபத்தி ஏழாம் அதிகாரம், சாரி இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை வாசிங்க. சீக்கிரமாய் போய் மரித்தோரிலிருந்து எழுந்தார் என்று அவருடைய சீடர்களுக்கு சொல்லுங்கள். இன்னைக்கு தலைப்பே அதுதான், அவர் மரித்தோரிலிருந்து எழுந்தார். அவர் மரித்தோரிலிருந்து எழுந்தார். அப்ப இன்னைக்கு எழுந்தார், அதுதான் வந்து நம்முடைய மைய கருத்தாக இருக்கிறது. அவர் யாருக்காக எழுந்தார், எதற்காக எழுந்தார், அவர் எழுந்ததுனால என்ன நடந்தது என்பதை மூன்று குறுந்தலைப்பின் கீழாக உங்களோடு நான் பேசி இந்த அருளுரையை முடிக்க நான் ஆசைப்படுகிறேன். நம்முடைய பேராயம் நமக்கு கொடுத்திருக்கிற தலைப்பு என்னவென்றால், உயிர்த்தெழுதல் மீட்பின் மகிழ்ச்சியை கொண்டாடுதல், அதாவது resurrection celebrating the joy of salvation. அவர் எழுந்ததினாலே நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைத்தது என்பதை நாம் இன்னைக்கு கொடுத்த இந்த நான்கு நற்செய்தி பகுதி, நான்கு திருமறை பகுதிகளில் அதுல மத்தேயு மட்டும் மையமாக எடுத்து நான் இந்த அருளுரை கொண்டு செல்ல நான் ஆசைப்படுகின்றேன். ஒரு பார்க்கு, அந்த பார்க்ல வந்து ஒரு ஆஹ் சின்ன பையன் வந்து விளையாடிட்டு இருந்தான். அப்படி விளையாடிட்டு இருக்கும் பொழுது ஒரு செடியில அந்த கேட்டபில்லர்னு சொல்லுவாங்க. என்னது கேட்டபில்லர்னா? பட்டர்ஃப்ளைக்கு முன்னாடி வரக்கூடிய அந்த கம்பளிப்பூச்சி. அந்த கம்பளிப்பூச்சியுடைய கூடு, அந்த கூட்டுல இருந்து அந்த பட்டாம்பூச்சி வெளியே வருவதற்காக, அந்த கூட்டை பிரித்து வெளியே வருவதற்காக ரொம்ப முயற்சி பண்ணி கொண்டிருக்கிறது. இந்த பையன் அதை பார்த்துட்டே இருந்தான். அது ரொம்ப கஷ்டப்படுகிறதை பார்த்து இது எப்படியாவது நம்ம காப்பாற்றணும், இதுக்கு எப்படியாவது உதவி செய்யணும்னு என்ன பண்ணா, அந்த புழு, அந்த பட்டாம்பூச்சி அந்த கூட்டை விட்டு வெளியே வருவதற்காக தன்னுடைய கைகளிலிருந்து என்ன பண்ணா, அந்த இதை வந்து பிரித்து எடுத்தான். அந்த வெளியே வந்த பட்டாம்பூச்சி என்ன பண்ண முடியல, அதால பறக்க முடியல. காரணம் என்னவென்றால், இவன் வந்து நல்ல மனசோடு அதை உதவி செய்ய முயற்சி பண்ணான். ஆனா அது வந்து அந்த பட்டாம்பூச்சிக்கான அந்த ஸ்ட்ரகிள், அந்த அந்த போராட்டத்துடைய குணத்தை என்ன பண்ணிச்சு? மட்டுப்படுத்திருச்சு. இன்னைக்கும் கர்த்தர் நம்ம சில காரியங்களுக்குள்ளாக, சில வேதனைகளுக்குள்ளாக, சில துன்பங்களுக்குள்ளாக கர்த்தர் நம்மை கொண்டு செல்கிறார் என்றால் அது நம்மளை ஆயத்தப்படுத்துவதற்காக, to prepare for a greatest blessing. நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பெற இருக்கிற மிக பெரிய ஆசீர்வாதத்துக்காக கர்த்தர் நம்மை ஒரு பாடுகளுக்குள்ள, ஒரு உபத்திரத்துக்குள்ள கர்த்தர் கொண்டு செல்லுகிறார். ஒவ்வொரு இருளும் நமக்கு என்ன சொல்லுகிறது என்றால் ஒரு வெளிச்சம் வரப்போகுது. அப்போ உங்க வாழ்க்கையில இருக்கிற இந்த இருள் என்பது ஒரு பெரிய வெளிச்சத்துக்கு நம்மை ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறது தான். இப்போ வெள்ளிக்கிழமை என்ன பண்ணோம்? கண்ணீரோடு கடவுளுடைய பாதத்துல காத்திருந்தோம், சோர்ந்து போயிருந்தோம், உடைந்து போயிருந்தோம். ஏன் உடைந்து போயிருந்தோம்? எனக்காக என் நேசர் மரித்தார், எனக்காக அவர் இந்த பாடுகளை ஏற்றுக்கொண்டார். நீங்க இயேசுடைய வாழ்க்கையும் அந்த அந்த புழுவையும் நீங்க யோசித்து பாருங்களேன். அந்த புழு போராடி வந்ததுன்னா வந்திருந்திருந்தா அந்த புழு நல்லா ஒரு பட்டாம்பூச்சியாக பறந்திருக்கும். இயேசு அந்த சிலுவையை வேண்டான்னு சொல்லியிருந்தாருன்னா அவருக்கு இந்த மகிமை கிடைச்சிருக்காது. அந்த சிலுவை மரணம் என்பது உயிர்த்தெழுதலுக்கான ஒரு ப்ரிப்பரேஷனாக இருந்தது. உயிர்த்தெழுந்த கிறிஸ்துவுக்கு முன்பாக இன்னைக்கு உலகம் முழுவதும் அந்த எல்லா நாவுகளும் அவரை என்ன சொல்லுது? அறிக்கை செய்கிறது. காரணம் என்னவென்றால் அந்த வேதனை, அந்த துன்பம், அந்த துயரம் ஒரு பெரிய மாட்சிக்கு நேராக இயேசுவை வழி நடத்தினது. இன்னைக்கு நீங்களும் நானும் ஆண்டவரை தேடி இங்க உட்கார்ந்து இருக்கிறீங்களே, இயேசு கிறிஸ்துடைய வாழ்க்கை நமக்கு ஒரு மிகப்பெரிய முன் உதாரணமா இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையிலே நாம் படுகிற துன்பங்கள், பிரச்சனைகள் நம்மை ஒரு பெரிய ஆசீர்வாதங்களுக்கு நேராக அது வழி நடத்துவதற்காக இருக்கிறது. நம்ம ரெகுலரான ஈஸ்டர் மெசேஜ், ரைட், என்னது? ஆண்டவர் நமக்காக உயிர்த்தெழுந்தார். ஆண்டவர் உயிர்த்தெழுந்தார், ரைட். அவர் உயிர்த்தெழுந்ததுனால என் வாழ்க்கையில என்ன நடக்குதுன்றதை நம்ம என்ன பண்றது கிடையாது, பெருசா யோசிக்கிறது கிடையாது. எல்லாருக்கும் அந்த வரலாறு தெரியும். என்ன வரலாறு தெரியும்? இயேசுவை சிலுவையில் அறைந்தார்கள். சிலுவையில் அறையப்பட்ட இயேசுடைய சரீரத்தை வாங்கி எங்க எடுத்துட்டு போய் வச்சாங்க? கல்லறையில் வைத்தார்கள். கல்லறையில் வைத்த பொழுது அங்க இருந்த பிரதான ஆசாரியும் ஆசாரியரும் வேத பாரகரும் பரிசேயர்களும் போய் யார் முன்னாடி நிக்கிறாங்க? பிலாத்து முன்னாடி நின்று ஒரு கேள்வி, ஒரு ஒரு விண்ணப்பம் வைக்கிறாங்க. என்ன விண்ணப்பம் வைக்கிறாங்க? இந்த எத்தன், எந்த எத்தன்? இயேசு. எத்தன் அர்த்தம்? இந்த ஏமாத்துக்காரன், இந்த இயேசு என்ன சொன்னாலாம், தான் உயிரோடு இருக்கும் பொழுதே மக்களிடத்து சொன்னது என்னவென்றால், நான் இறந்து போவேன், இறந்து போய் மூன்றாம் நாள் என்ன பண்ணுவேன், உயிரோடு வருவேன் சொல்லியிருக்கிறாப்ல. நம்ம வேற இவருடைய சரீரத்தை என்ன பண்ணிட்டோம், கல்லறையில் வைக்க அனுமதி கொடுத்துட்டோம். அவருடைய சீடர்கள் அவருடைய சரீரத்தை திருடிட்டு போயிட்டு இயேசு உயிர்த்தெழுந்தாருன்னு சொல்லுவாங்க. அதுக்கு நம்ம வாய்ப்பு கொடுக்க கூடாது. அதுக்கு என்ன பண்ணோம், காவலாளிகளை நாம் போடணும்னு யார் இடத்துல கேட்கிறாங்க?
பிலாத்து இடத்திலே கேட்கிறார்கள். அதுக்கு பிலாத்து ஒரு வார்த்தை சொல்றாரு, உங்களிடத்திலே யார் இருக்கிறாங்க? காவலாளிகள் இருக்கிறார்கள், அவர்களை வைத்து நீங்க என்ன பண்ணுங்க, அந்த சரீரத்தை பாதுகாத்தருளுங்க. ஏன்னா பொதுவாகவே சிலுவையில் அறையப்பட்ட யாருடைய சரீரத்தையும் என்ன பண்ண மாட்டாங்க, அடக்கம் செய்ய மாட்டார்கள். காரணம் என்னவென்றால் அந்த சிலுவை தண்டனை என்பது ஒரு அவமானத்தின் தண்டனையாக இருக்கிறது. கடைசி வரை அந்த எலும்பு, அந்த சதை அதெல்லாம் என்ன பண்ணும், காகங்களும் அந்த இது பறவைகளும் கொத்தி தின்னு எலும்பு கூட விட அந்த இடத்துல அது விழுந்து கிடக்கும். அதனாலதான் அந்த இடத்துக்கு பேர் என்ன, கபாலஸ்தலம். ஆனால் அர்மெத்தேன் ஆகிய யாரு, யோசேப்பு என்ன பண்றாரு, அவர் வந்து அந்த சனகிரி சங்கத்துல ரொம்ப முக்கியமானவர். எழுபது பேர் கொண்ட அந்த குழுவில ரொம்ப முக்கியமானவர்னால அவர் போய் பிலாத்து இடத்துல என்ன பண்றாரு, இயேசுடைய சரீரத்துக்காக போராடி அவர் தனக்காக வெட்டி வைத்திருந்த அந்த கல்லறையில் இயேசுவை என்ன பண்றாரு, அடக்கம் பண்ணுகிறார். அடக்கம் பண்ணி அது வாயிலே ஒரு கல்லை புரட்டி வைக்கிறார்கள். ஆனால் மூன்றாம் நாளிலே மரியாளும் மற்ற பெண் சீடத்திகளும் ஆஹ் யாரை பார்க்க போகிறார்கள்? இயேசுவை இல்ல, இயேசுடைய சரீரத்தை. ஏன்னா அவங்களுக்கும் அந்த நம்பிக்கை இல்லை. என்ன நம்பிக்கை இல்லை? இயேசு உயிர்த்தெழுந்துருவார்ன்ற நம்பிக்கை இல்லை. ஆனா ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன தெரியுங்களா? இந்த இடத்துல நம்ம போற்றப்பட வேண்டியது அத்தனை பெண்கள். எத்தனை பெண்கள்? இயேசுடைய சரீரத்தை காண போன அந்த பெண்கள். ஏனென்றால் மற்ற சீடர்கள்லாம் வரல, எல்லாருமே நம்பிக்கையற்ற சூழலில் அவங்கவுங்க வேலையை பார்க்க ஆரம்பித்து விட்டார்கள். ஆனா இந்த பெண்கள் தைரியமாக என்ன பண்ணாங்க, இயேசுடைய சரீரத்தை பார்க்க போகிறார்கள். அங்கே போகும்பொழுது நாலு இடத்துல நாலு விதமா சொல்றாங்க. நாலு நற்செய்தி நூல்ல நாலு விதமா சொல்றாங்க. ஒரு நற்செய்தி நூல்ல மத்தேயுல என்ன சொல்றாங்க, யார் வந்து சொல்றதாக பெண்களிடத்துல? ஒரு தூதன் வந்து சொல்றதா இருக்கும். இன்னொரு இடத்துல ரெண்டு தூதன் இருக்கா. இன்னொரு இடத்துல ஒரு வாலிபன் இருக்கும். இன்னொரு இடத்துல ஒரு ஆஹ் என்னது ஆஹ் ஒரு வெள்ளாடை அணிந்த ஒரு பரிசுத்தமான ஒரு மனிதர் இருந்தார் இருக்கும். அப்ப நாலு இடத்துல நாலு விதமான ரெக்கார்ட் பண்ணப்பட்டிருக்கு, ரைட்? அது ரெண்டு பேரா ஒருத்தரான்றது நம்ம பிரச்சனை கிடையாது. அவங்க சொன்ன விஷயம் ரொம்ப முக்கியமானது, அவர் இங்கே இல்லை. அந்த ஏழாம் வசனத்தை வாசிங்க, இருபத்தி எட்டு ஏழு. அவர் சீக்கிரமாய் போய் அவர் மரித்தோரிலிருந்து எழுந்தார் என்று அவருடைய சீடர்களுக்கு சொல்லுங்கள் அப்படின்னு மத்தேயு ரொம்ப ஷார்ட்டா முடிச்சிட்டாரு, ரைட்டுங்களா? ஆனா இதே நீங்க மார்க்ல போய் வாசித்தீங்கன்னா ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஒரு விஷயத்தை அங்க சொல்றாங்க. எடுத்து வாசிங்க, மார்க்கு பதினாறாம் அதிகாரம் ஆறாம் வசனம்.
அவன் அவர்களை நோக்கி, பயப்படாதீர்கள்,
ம் பயப்படாதிருங்கள், சிலுவையில் அறையப்பட்ட நசரேயனாகிய இயேசுவை தேடுகிறீர்கள், அவர் உயிர்த்தெழுந்தார், அவர் இங்கே இல்லை, இதோ அவர் வைத்திருந்த இடம். நீங்க நம்பலன்னா என்ன பண்ணுங்க, உள்ள போய் பாருங்க. அவர் வைத்திருந்த இடம் எப்படியா இருக்கிறது? காலியா இருக்கு. There is empty tomb. அங்கே காலியாக்க வைக்கப்பட்டிருக்கிற கல்லறை இருக்கிறது. நீங்கள் வேணா நம்பிக்கை இல்லை என்றால் நீங்கள் நம்பிக்கை பெறும்படியாக அந்த காலியா இருக்கிற அந்த கல்லறையை பாருங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அடுத்தது ஒரு வார்த்தை சொல்றாங்க, வாசிங்க. நீங்கள் அவருடைய சீஷர்களுக்கும், ரைட், ஒரு ஸ்பெஷல் இன்விடேஷன் இந்த இடத்துல வருது. நீங்கள் அவருடைய சீஷர்களுக்கு சொல்லுன்னு சொல்லிட்டு இருந்தா ஆட்டோமேட்டிக்கா எத்தனை பேருக்கு சொல்லியிருப்பாங்க? அந்த பதினோரு பேரும் மற்ற சீடர்களுக்கெல்லாம் சொல்லியிருப்பாங்க. ஆனால் இயேசு கிறிஸ்துவுடைய உயிர்த்தெழுதலின் நற்செய்தி ஒரு ஸ்பெஷல் இன்விடேஷனோட ஒரு மென்ஷனோட போகிறது. நீங்கள் உங்கள் சீடர்களுக்கும் கூடவே பேதுருக்கும் சொல்லுங்க. எவ்வளவு பியூட்டிஃபுல்லான காட் பாருங்களேன், எவ்வளவு அழகான ஆண்டவர் பாருங்களேன். ஆண்டவர் பேதுருவை உயிர்த்தெழுந்த பிறகு கூட அவர் நேசிக்கிறவராக இருக்கிறார். நீங்க என்ன செய்தாலும், நீங்க எவ்வளவு பாவம் பண்ணியிருந்தாலும், நீங்க எவ்வளவு பெரிய தப்பு பண்ணியிருந்தாலும் ஆண்டவர் இயேசு உங்களை நேசிக்கிறார். எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுங்களா? பேதுரு அவன் வந்து கண்டிப்பா வரமாட்டான்னு யாருக்கு தெரியும்? இயேசுவுக்கு தெரியும். ஏன் ஏன் வரமாட்டான்? மறுதளிச்சிட்டான். ஏன்னா இயேசு சொல்லிட்டாரு, என்ன சொன்னாரு? கண்டிப்பா நீ என்ன மறுதளிப்ப, மூன்று முறை நீ என்ன மறுதளிப்பன்னாரு. உடனே அவர் என்ன டைலாக் அடிச்சாரு நம்ம பேதுரு. What he saidனா, இல்ல நான் சாகு கூட ரெடி, நான் ஜெயிலுக்கு கூட வர ரெடி, ஆனால் ஒரு காலத்திலும் உங்களை நான் மறுதளிக்க மாட்டேன்னாரு. சேவல் கூவுறதுக்கு முன்னாடி மூணு தடவை அவர் மறுதளிச்சு கடைசி முறை மறுதளிக்கும் போது லூக்கால அழகா சொல்றாரு, அவர் தன் தலையை தூக்கி பார்த்து யாரை நோக்கி பார்க்கிறாரு? பேதுருவை நோக்கி பார்க்கிறாரு. ஒரு வார்த்தை இயேசு பேதுருவை பார்த்து ஒண்ணுமே சொல்லல. ஏன்னா அங்க இருந்த கூட்டத்துல சொல்றாங்க இவனும் கலிலேயன் தான் அப்படின்னு சொல்லும் போது, இல்ல இந்த ஆளை எனக்கு யாருமே தெரியாதுன்ற அந்த வார்த்தையை, அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டை பேதுரு சொன்ன உடனே இயேசு அப்படியே திரும்பி பேதுரு அமைதியா பார்க்கிறார். கரெக்டா அந்த டைம்ல சேவல் கூவும். அந்த அது வந்து ஒரு அழகான ஒரு ஒரு காட்சி. அவ்வளவுதான், பேதுரு அங்கிருந்து அப்படியே போயிடுறார். உயிர்த்தெழுந்துட்டாருன்னு இந்த பெண் சீடர்கள் போய் எல்லா சீடர்களுக்கு அறிவிக்கும் போது எல்லோரும் ஓடி வராங்க. அதுல ரெண்டு பேர் வேகமா ஓடி வராங்க. ஒருத்தர் பேதுரு, இன்னொருத்தர் யோவான். யோவான் ஓடி வந்து வாசல்ல நின்னுறாரு. எந்த வாசல்ல? கல்லறை வாசல்ல. பேதுரு தான் என்ன பண்றாரு? உள்ள போய் பாக்குறாரு. பார்த்தாங்க, யாரு இல்ல? இயேசு இல்ல. இதுக்கு அடுத்தது இயேசு எங்கே தோன்றுகிறார் என்றால் கலிலேயாவுல தோன்றார். ஆனா அவர் கலிலேயாவுல பதினோரு சீடர்களுக்கு முன்பாக தோன்றுவதற்கு முன்னாடி அவர் பேதுருவிடத்தில் தனியா கடற்கரையிலே அவர் தோன்றுகிறார். இது நம்ம எங்க பார்க்கிறோம்? யோவான்ல பார்க்கிறோம். ஏனென்றால் இயேசு பேதுருவை தனியா அழைத்து பேசுகிறார். நீ என்ன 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 மறுதளிச்சிட்டேன்னு நீ வருத்தப்படாத, நீ என்னை நேசிக்கிறாயான்னு கேட்கிறார். இன்னைக்கும் பல வேளைகள்ல உயிர்த்தெழுந்த இயேசுவை நம்ம மறுதளிச்சுட்டு உலகம் தேவை, உலகத்துடைய காரியங்கள் தேவை, நம்ம உலகத்துக்கு நேராக போனாலும் இயேசு அத்தனை முறையும் நம்மளை தேடி வந்து நம்மை நேசிக்கிறவராக இருக்கிறார். ரைட்டுங்களா? அதுதான் இங்க ரொம்ப முக்கியமான விஷயம். இயேசு எதுக்காக உயிர்த்தெழுந்தார் என்றால் நம்மை நேசிக்கிறதற்காக, நம் மீது அன்பு செலுத்துவதற்காக. யார் தன்னை விட்டு தூரம் போயிருந்தாலும் அவர்களை தேடி போய் தன்னுடைய அன்பை மறுபடியும் உறுதி செய்கின்ற ஆண்டவராக நம்முடைய இயேசு கிறிஸ்து இருக்கிறார். அதான் நான் சொன்னேன், வருஷம் ஃபுல்லா நம்ம பேசிட்டு இருக்கோம், ஆண்டவர் உயிர்த்தெழுந்தார், உயிர்த்தெழுந்தார், உயிர்த்தெழுந்தார். எதற்காக உயிர்த்தெழுந்தார் தெரியுங்களா? உங்களையும் என்னையும் நேசிப்பதற்காக அவர் உயிர்த்தெழுந்தார். நம்ம எத்தனை முறை தவறி விழுந்தாலும் அத்தனை முறையும் நம்மளை மன்னித்து நம்மளை ஏற்றுக்கொள்ள, நம் மீது கிருபை வைக்க, நம் மீது அன்பு செலுத்துவதற்காக அவர் உயிர்த்தெழுந்தவராக இருக்கிறார். அடுத்தது எட்டாம் வசனத்தை வாசிங்க.
அவர்கள் பயத்தோடும் மகா சந்தோஷத்தோடும் கல்லறையை விட்டு சீக்கிரமாய் புறப்பட்டு
இது ரெண்டு விதமான ஃபீலிங் அங்க இருக்கு. ஒரு ஃபீலிங் வந்து பயம், இன்னொன்னு சந்தோஷம். அப்போ இந்த பயமும் சந்தோஷமும் ரெண்டும் கலந்த ஒரு எமோஷனோட இந்த பெண் சீடத்திகள் மற்ற சீடரிடத்தில் அறிவிப்பதற்காக அவங்க போறாங்க. அப்படி போகும்போது என்ன நடக்குதான் பாருங்க.
அவர்கள் அவருடைய சீஷர்களுக்கு அறிவிக்க ஓடினார்கள்.
அவர்கள் தங்கள் சீடர்களுக்கு அறிவிக்க ஓடினார்கள். இயேசுவின் நற்செய்தி, அவருடைய உயிர்த்தெழுதலின் நற்செய்தியை முதல் முதலாக அறிவித்தவர்கள் பெண்கள் தான். ரைட்? பெண்கள் எல்லாம் எவ்வளவு ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் பாருங்க. அவங்க தான் ஃபர்ஸ்ட் இயேசுவை எக்ஸ்பீரியன்ஸ் பண்றாங்க. எந்த இயேசுவை? உயிர்த்தெழுந்த இயேசுவை. அதனால பெண்களே, நீங்கெல்லாம் ரொம்ப சந்தோஷப்படுங்க. கரங்களை தட்டி கர்த்தருக்கு நன்றி செலுத்துங்க. ஏன்னா கர்த்தர் பெண்களை விசேஷமாக தெரிந்து கொண்டிருக்கிறார். எதுக்காக? அவருடைய உயிர்த்தெழுதலை அட்ரஸ் பண்ணுவதற்காக. உங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ தெரியாது, யூத சட்டத்துல ஆண்களுடைய சாட்சியை மட்டும்தான் என்ன பண்ணுவாங்க, எடுத்துக்கொள்வார்கள். எங்கே என் நாமத்தினாலே இரண்டோ மூன்று பேர்கள் கூடி இருக்கிறார்களோ அவர்கள் மத்தியிலே நான் இருப்பேன்னு சொன்ன கான்செப்ட் என்னன்னா, யூதர்கள் பொதுவாகவே ஒரு சாட்சி சொல்லணும்னா ரெண்டு அல்லது மூன்று ஆண்கள் இருந்தால் மட்டும்தான் என்ன ஆகும், அந்த சாட்சி எடுத்துக்கொள்ள முடியும். அதே ஆண்களுடைய சாட்சி தான் எடுத்துக்கொள்ள முடியும், பெண்களுடைய சாட்சியை எடுத்துக்கொள்ளவே மாட்டார்கள். ஆனால் இயேசுவுக்கு சாட்சியாக இருந்தது யூதர்களால் புறம் தள்ளப்பட்ட பெண்கள் தான். எப்பா இயேசு உயிர்த்தெழுந்துட்டாரு, நீ நம்புறியோ நம்பலையோ போய் கல்லறையை பாருன்னு சொன்னவர்கள் அந்த பெண்கள் தான். மரியாளும் மகதலேனா மரியாளும் யோவானாலும் சூசனாலும் தான் என்ன பண்றாங்க, இயேசு உயிர்த்தெழுந்தார் என்கின்ற நற்செய்தியை சீடர்களுக்கு சொல்லுகிறதாக இருக்கிறார். ரைட், அடுத்த ஒன்பதாம் வசனத்தை வாசிங்க.
அவர்கள் அவருடைய சீஷர்களுக்கு அறிவிக்கப் போகிறபோது இயேசு தாமே அவர்களுக்கு எதிர்ப்பட்டு வாழ்க என்றார்.
ம்
அவர்கள் கிட்ட வந்து அவர் பாதங்களை தழுவி அவரை பணிந்து கொண்டார்கள்.
ரைட். இயேசுவை, அதாவது உயிர்த்தெழுந்த இயேசுவை அறிவிப்பதற்காக ஓடுகிற பெண்களுக்கு எதிராகவே யார் வராரு? இயேசு வராரு. பாருங்களேன், நீங்க தேடி போக தேவையில்ல, உங்களை தேடி அவர் வருகிறவராக இருக்கிறார். இவங்க கலிலேயாவுக்கு ஓடி போய் என்ன பண்ணலாம், சீடர்களை ஆயத்த பண்ணி நம்ம கலிலேயாவுல போய் இயேசுவை மீட் பண்ணலான்றதுக்காக இவங்க ரெடி ஆயிட்டு இருக்காங்க. ஆனா இவங்க கலிலேயாவுக்கு போவதற்கு முன்பாக இயேசு இந்த பெண்களை எதிர்கொண்டு வந்து அவர்களுக்கு ஒரு நம்பிக்கையின் செய்தி சொல்றாரு. இதுதான் ரெண்டாவது பாயிண்ட். நான் சொன்ன இயேசுவின் உயிர்த்தெழுதல் நமக்கு அதாவது என்ன கொடுக்க வந்திருக்கிறது என்றால் அன்பை கொடுக்க வந்தது. இயேசு எதுக்காக உயிர்த்தெழுந்தார் என்றால் நம் மீது அன்பு செலுத்துவதற்காக. முதல் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட், இயேசு எதற்காக உயிர்த்தெழுந்தார், அவர் எதற்காக எழுந்தார் என்றால் என்னுடைய பயத்தை போக்கி எனக்கு நம்பிக்கை தருவதற்காக. அதான் அவர் சொல்றாரு. அடுத்த வசனத்தை வாசிங்க.
அப்பொழுது இயேசு அவர்களை நோக்கி, பயப்படாதிருங்கள்,
அப்பொழுது இயேசு அவர்களை நோக்கி பயப்படாதிருங்கள். ரைட்டா? இயேசுடைய பிறப்பிலிருந்து அவருடைய இறப்பு வரையிலும் அவருடைய உயிர்த்தெழுதலிருந்து நீங்க பாத்தீங்கன்னா மறுபடியும் மறுபடியும் நமக்கு சொல்லப்படுகிற ஒரு முக்கியமான செய்தி என்னன்னா பயப்படாதிருங்க. அவர் மறுபடியும் அதான் சொல்றார், பயப்படாதிருங்கள். அடுத்தது, நீங்கள் போய்
நீங்கள் போய் என் சகோதரர் கலிலேயாவுக்கு போகும்படி அவர்களுக்கு சொல்லுங்கள்,
ஆ கலிலேயாவுக்கு போகும்படி அவரிடத்தில் சொல்லுங்கள், அங்கே அவர்கள் என்னை காண்பார்கள்.
அங்கே அவர்கள் என்னை காண்பார்கள் என்றார்.
இப்போ ஒரு பயத்தோடும் ஒரு மகிழ்ச்சியோட போறவங்களுக்கு ஒரு ஃபீலிங்கை இயேசு கட் பண்ணிட்டார். என்ன ஃபீலிங்கு? பயன்ற ஃபீலிங். அப்ப இயேசு எதுக்காக உயிர்த்தெழுந்தார் என்றால் என் வாழ்க்கையில் இருக்கிற பயத்தை மரணத்துக்கு நேராக அனுப்புவதற்காக, அந்த கல்லறைக்கு நேராக அனுப்புவதற்காக. இயேசு கல்லறை விட்டு வெளியே வந்து என் வாழ்க்கையில இருக்கிற பயத்தை கல்லறைக்கு என்ன பண்ணிட்டாரு? அனுப்பிட்டார். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். என்னன்னா, இங்க இருக்கிற ஒரு பொருள் இங்க மேலே வந்து மேலே இருக்கிற பொருளை இங்க கீழே அனுப்புறது. அதுதான் வந்து இயேசுடைய உயிர்த்தெழுதலின் ரகசியமா இருக்கிறது. அதுவரை நான் பயந்து மூலையில உட்கார்ந்து கொண்டிருந்தேன். இயேசு உயிர்த்தெழுந்து இந்த பயம்தான் கல்லறைக்கு போனோம், நான் கல்லறைக்கு போக கூடாது என்று அவர் கல்லறையுடைய வாசலை உடைத்து எறிந்து வந்து எனக்கு நம்பிக்கையும் எனக்கு நல்வாழ்வையும் கொடுப்பதற்காக இயேசு எழுந்திருக்கிறார். ரைட்டுங்களா? அப்ப இயேசு உயிர்த்தெழுந்தார் என்ற நம்பிக்கை உள்ளவர்கள் நீங்க என்ன நிலைமையிலும் நீங்க என்ன பண்ண மாட்டீங்க சொல்லுங்களேன், பயப்பட மாட்டீங்க. அது ஏன் பயந்து சொல்றீங்க? உற்சாகமா சொல்லுங்க, இயேசு எனக்காக உயிர்த்தெழுந்திருக்கிறார், நான் எதற்காகவும் பயப்பட மாட்டேன். அவர் எனக்காக கல்லறையை உடைச்சிட்டு வந்திருக்கிறாருங்க. என் பிரச்சனையை உடைச்சு என்னை காப்பாற்ற மாட்டாரா? என் தேவைகளை அறிந்தவர் என்னை கா என்னை வழி நடத்த மாட்டாரா? என்னை கரம் பிடித்தவர் என்னை அவர் விசுவாசத்தின் பாதையில் வழி நடத்த மாட்டாரா? ஆண்டவர் இன்னைக்கு நீங்க சோர்ந்து போய் பயந்து போய் இங்க உட்கார்ந்து இருக்கிறீங்கன்னா அவருடைய உயிர்த்தெழுதல் எதற்காக என்றால் உங்களுடைய பயத்தை போப்பதற்காக, உங்களுடைய நம்பிக்கையற்ற சூழலை மாற்றுவதற்காக இயேசு எழுந்தருளியிருக்கிறார். ரைட். இதுதான் வந்து நான் சொல்ல வந்த இரண்டாவது பாயிண்ட். இயேசு எனக்கு நம்பிக்கையை கொடுப்பதற்காக, இயேசு என் பயத்தை போப்பதற்காக அவர் உயிர்த்தெழுந்திருக்கிறார். மூன்றாவது குறிப்புகளாக நாம் கடந்து செல்லலாம். இன்னைக்கு வாசித்த மத்தேயு இருபத்தி எட்டாம் அதிகாரம் பன்னிர பதிமூன்றாம் வசனம் வாசிங்க.
நான் உடனே கண்டு வைப்போம் என்றார்கள்.
ரைட், இயேசுடைய உயிர்த்தெழுதலை குறித்து நிறைய கான்ஸ்பிரசி, அதாவது நிறைய பொய்யான தகவல்களை இந்த யூத தலைவர்கள் பரப்பி விடுகிறார்கள். அது ரொம்ப முக்கியமான தகவல் இல்லைன்னா, அந்த ஆளெல்லாம் உயிர்த்தெழல, அந்த ஆள் செத்து போனவன் செத்து போனவராக தான் இருக்கிறாரு. அவருடைய சீடர்கள் என்ன பண்ணிட்டாங்க, அவருடைய சரீரத்தை களவாடிட்டாங்க அப்படின்னு சொல்லி இவங்க பொய் தகவல்களை பரப்பி விடுகிறார்கள். அடுத்தது பதினஞ்சாம் வசனத்தை வாசிங்க.
அவர்கள் பணத்தை வாங்கிக் கொண்டு தங்களுக்கு போதிக்கப்பட்டபடியே செய்தார்கள்.
ம் அவர்களும் பணத்தை வாங்கி கொண்டு அவர்கள் போதித்தபடி இயேசுடைய உயிர்த்தெழுதலை குறித்து பொய்யான காரியங்களை பரப்பி கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு இந்த ஆலயத்துல உட்கார்ந்து இருக்கிற உங்களை குறித்து இந்த சமுதாயத்துல இருக்கிறவங்க நிறைய பொய்யான காரியங்களை பரப்புவாங்க. உங்களை குறித்து அவதூறுகளை பரப்புவார்கள். உங்களை குறித்து பொய்யான காரியங்களை ரொம்ப சந்தோஷமா பரப்புவாங்க. அதை குறித்தெல்லாம் நீங்க கவலைப்படாதீங்க. ஏன்னா கர்த்தர் உங்களுக்கு ஒரு புதிய வேலையை கொடுத்திருக்கிறார். ரைட்டா? ஏனென்றால் கர்த்தர் உங்களுக்கு வந்து ஒரு புதிய ஒரு கமிஷனிங் பண்ண போகிறார். முதல்ல நான் சொன்ன காரியம் வந்து கர்த்தர் உங்களுக்காக உயிர்த்தெழுந்தார். இயேசு உங்களுக்காக உயிர்த்தெழுந்தார். எதுக்காக உயிர்த்தெழுந்தார்? ஆ? அன்பு செலுத்துவதற்காக. அன்பில்லாமல் சோர்ந்து போயிருக்கிற, உறவில்லாமல் சோர்ந்து போயிருக்கிற உங்கள் வாழ்க்கையிலே ஆண்டவர் அன்பை விளைவிப்பதற்காக அவர் உயிர்த்தெழுந்தார். ரெண்டாவது பாயிண்ட், பயந்து போயிருக்கிற உங்கள் வாழ்க்கையில் நம்பிக்கையை கொடுப்பதற்காக ஆண்டவர் உயிர்த்தெழுந்தார். ஆண்டவர் மூன்றாவது எதுக்காக உயிர்த்தெழுந்தார் தெரியுங்களா? எடுத்து தொடர்ந்து வாசிங்க பதினாறாம் வசனத்திலிருந்து.
பதினோரு சீஷர்களும் கலிலேயாவிலே இயேசு தங்களுக்கு குறித்திருந்த மலைக்கு போனார்கள்.
ம் ம்
அங்கே அவர்கள் அவரைக் கண்டு,
எல்லா சீடர்களும் இப்ப எங்க கூடியிருக்கிறார்கள்? கலிலேயாவில் தான். இயேசுடைய இருதயம் எப்பவுமே எங்க தெரியுமா இருக்கிறது? தன் மக்கள் எங்கே இருக்கிறார்களோ அங்கதான் இருக்கு. அவருடைய இருதயம் எருசலேம்ல இல்ல. அவர் உயிர்த்தெழுந்த பிறகு he desperately want to go to Galilee. அவர் கலிலேயாவுக்கு போக வேண்டும் என்று ஏக்கமா இருக்கிறார். ஏனென்றால் கலிலேயால தான் யாருக்கா என் ஜனங்க இருக்கிறாங்க. அப்போ தன் மக்கள் எங்கே இருக்கிறார்களோ அங்கதான் இயேசு இருப்பார். ரைட்டா? அப்ப தன் சீடர்களோடு அவர் எங்கே இருக்கிறார் என்றால் கலிலேயாவில் இருக்கிறார். இப்ப கலிலேயாவிலே தோன்றுகிற இயேசு என்ன சொல்றாரா? பதினெட்டாம் வசனத்தை வாசிங்க.
அப்பொழுது இயேசு சமீபத்தில் வந்து அவர்களை நோக்கி, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும்
ம் ம் அவர்களை நோக்கி, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரங்களும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது.
எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி, பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி நாமத்திலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுங்கள்.
ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி நாமத்தினாலே ஞானஸ்தானம் கொடுங்கள்.
நான் உங்களுக்கு யாவையும் அவர்கள் கைக்கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள்.
ம் ம் அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள்.
இதோ, உலகத்தின் முடிவு பரியந்தம்
இதோ உலகத்தின் முடிவு பரியந்தமும் சகல நாட்களிலும் நான் உங்களோட கூட இருக்கிறேன்.
சகல நாட்களிலும் நான் உங்களோடே கூட
இனி மூணாவது பாயிண்ட் என்ன தெரியுங்களா? வானத்திலும் பூமியிலும் கொடுக்கப்பட்ட அதிகாரத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். எவ்வளவு பெரிய ஒரு விஷயம் பாருங்களேன். அவர் அன்பை கொடுத்தார், ஃபைனு. அவர் நம்பிக்கையை கொடுத்தார், ஃபைனு. அதை விட முக்கியமானது உங்களுக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். இயேசுவுக்கு என்ன அதிகாரம் இருந்தது? வானத்திலும் பூமியிலும் எல்லாவற்றுக்குமான அதிகாரம் இருந்தது. அந்த அதிகாரத்தை நம்மிடத்தில் கொடுத்திருக்கிறார். எதுக்காக வென்றால் இந்த உலகத்தை மீட்டெடுப்பதற்காக. The Lord is commissioning you. ஆண்டவர் உங்களை அது அவர் மீட்டெடுக்கும் கருவிகளாக இந்த உலகத்தின் மீதான அதிகாரத்தை உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். இதுவரையிலே நீங்க பயந்து ஒளிந்து ஓரமா இருந்தது போதும். இந்த உலகத்தை ஜெயித்து எடுப்பதற்காக, இந்த உலகத்தை சாதித்து மீட்டெடுப்பதற்காக கர்த்தர் உங்களுக்காக அதிகாரத்தை கொடுப்பதற்காக அவர் எழுந்தருளி இருக்கிறார். நீங்க தனியா இதை செய்ய போறது கிடையாது. நீங்களும் நானும் இதை தனியா பண்ண போறது கிடையாது. அவர் கடைசியா ஒரு ஸ்டேட்மெண்டோட முடிக்கிறார், உலகத்தின் முடிவு பரியந்தமும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன். ஏன்னா அவருடைய பேர் என்ன தெரியுமா? இம்மானுவேல். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் அவருடைய பிறப்பிலிருந்து நம்மோடு இருக்கிறார். அவருடைய இறப்பிலும் நம்மோடு இருக்கிறார். இறந்த இயேசு கிறிஸ்து உயிரோடு வந்து என்ன சொல்றாருன்னா, பா கவலைப்படாத, உலகத்தின் முடிவு பரியந்தமும் உன் வாழ்க்கை முடியும் வரையிலே நான் உன்னோடு இருக்கிறேன்ங்கிறார். ரைட்டுங்களா? அவர் என்னிடத்தில் அன்பு செலுத்த வந்தார். அவர் என்னிடத்தில் நம்பிக்கை கொடுக்க வந்தார். அவர் எனக்கு அதிகாரத்தை கொடுக்க வந்திருக்கிறார். இதை விட பெர்ஃபெக்டான, இதை விட ஒரு சூப்பரான ஈஸ்டருக்கான வாக்குத்தத்தம் எனக்கு இருக்க போறது இல்லவே இல்லை. அதனால நம்பிக்கையோட போங்க உலகத்துக்குள்ளாக. என்ன நடக்க போகுது? இந்த உலகத்தார என்ன என்ன பண்ண முடியும்? என் குடும்பம் என்னை என்ன பண்ண முடியும்? என் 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 வேலை ஸ்தலத்துல இருக்கிறவங்க என்னை என்ன பண்ண முடியும்? என் கடன்காரன் எனக்கு கடன் கொடுத்தவன் என்னை என்ன பண்ண முடியும்? இவை எல்லாவற்றையும் ஜெயித்து எடுப்பதற்காக, இவை எல்லாவற்றிலிருந்து மீட்டு எடுப்பதற்காக கர்த்தர் எனக்காக உயிர்த்தெழுந்திருக்கிறார். அல்லேலூயா சொல்லாமே. ஏன் சோர்ந்து போய் உக்காந்துட்டு இருக்கிறீங்க? இன்னைக்கு கர்த்தர் உங்களோட தான் பேசிட்டு இருக்கிறார். நீங்க யாருமே எனக்கு அன்பு செலுத்தலைன்னு நினைக்காதீங்க. உங்களை உங்களிடத்தில் அன்பு செலுத்துவதற்காகவே அவர் வந்து சிலுவையில தொங்கி கல்லறையை உடைத்து வெளியே வந்திருக்கிறார். பயந்து போய் இங்க உட்கார்ந்துருப்பீங்கன்னா உங்க பயத்தை போப்பதற்காக அவர் ஒரு புது விடிவெளி நட்சத்திரமாக, ஒரு நம்பிக்கை நாயனாக உங்களிடத்துல வந்திருக்கிறார். இந்த உலகத்தை மேற்கொள்வதற்கான அதிகாரத்தை கொடுப்பதற்காக இயேசு அவர் உயிர்த்தெழுந்திருக்கிறார். அவர் எழுந்திருக்கிறார். யாருக்காக உயிரோடு எழுந்திருக்கிறார்? எனக்காகவும் உங்களுக்காகவும் நம்மை மீட்டெடுப்பதற்காகவும் அவர் இங்கே வந்திருக்கிறார். அந்த இயேசுவை நாம் கொண்டாடுவோம். மகிழ்ச்சியா இருங்க. இந்த உயிர்த்தெழுதல் திருநாள் உங்கள் வாழ்க்கையில் எல்லா விதமான நன்மைகளையும் கொடுப்பதாக சொல்லி அன்போடு நான் வாழ்த்துகின்றேன். நம் கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி ஜெபம் செய்வோம்.
அருள் நிறைந்த எங்க நல்ல கடவுளே, இந்த காலை பொழுதுக்காக நன்றியோடு நம்ம ஸ்தோத்திரிக்கிறோம் சுவாமி. நீங்க கொடுத்த அந்த நம்பிக்கையின் வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த உயிர்த்தெழுதல் திருநாள் என்பது ஏதோ ஒரு பாரம்பரியமோ ஏதோ ஒரு வரலாற்றில நாங்க தொடர்ந்து செய்கிற காரியம் அல்ல. நீர் எங்களுக்காக செய்தவைகளை நாங்க நினைவு கூறுகிற நாளாக, குறிப்பாக ஆண்டவரே நீர் எங்களுக்காக பர்சனலா எங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்காக நீர் உயிரோடு எழுந்து வந்திருக்கிறீங்க சுவாமி. அன்பில்லாத எங்க வாழ்க்கையில அன்பை கொடுப்பதற்காகவும், நம்பிக்கை இல்லாத எங்க வாழ்க்கையில நம்பிக்கை கொடுக்கவும், அதிகாரமற்ற எங்க வாழ்க்கையில அதிகாரத்தை கொடுப்பதற்காக சாமி நீர் அந்த கல்லறையை உடைத்து எறிந்து நீர் வந்திருக்கிறீர். நீர் அந்த இறந்து போன கூட்டத்தோடு, செத்து போன மரித்து போன அந்த மக்களோடு நீர் இல்லை, உயிரோடு எங்களோடு இருக்கிறீர் சுவாமி. அதற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நல் நம்பிக்கையோடு நாங்கள் கடந்து செல்ல இந்த உலகத்தை நாங்கள் சந்திக்க எங்களுக்கு கிருபை தாரும். உம் திவ்ய கரங்களை எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்க நல்ல கடவுளே, ஆமென்.